வாங்க தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தட்டைப்பயிரை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சொரக்காய் நான் அரை சொரக்காய் எடுத்துருக்கிறேன். சீவிக்கலாம், நல்லா சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற பகுதி பிஞ்சாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் முட்டிடுச்சுன்னா வேணால் அந்த விதையை எடுத்துடலாம், இல்லைன்னா அப்படியே போடலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே வெட்டிக்குங்க, ரொம்ப பொடியாக வேண்டாம். ஏன்னா குழம்புக்குள்ள தானே போடுறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கோங்க. சொரக்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. நீ குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்து வணக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா தட்டைப்பயிறு கொஞ்சம் வாயு பொருளுங்கிறனால கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல்லு 4 பல்லு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதோட சேர்த்து வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. தேங்காய் சின்ன மூடி ஒரு மூடி எடுத்து போட்டு திருகி போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே சாம்பார் தூள் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா வணங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். நீங்கள் புளி ஊற்றுறனா ஊற்றலாம், இல்லைன்னா தக்காளி இன்னும் 2 சேர்த்து வணக்கிட்டிங்கன்னா புளி ஊற்ற வேண்டியதில்லை. இல்லைன்னா கம்மியாக தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் எடுத்து புளி சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு குழம்பு கலந்துடலாம். மசாலா அரைச்சி எடுத்துட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சு விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு வரமிளகாயுமே கருவேப்பிலை 2 கொத்தும் போட்டு தாளிச்சு விட்டுக்குங்க போது. அடுத்தது தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரோடு சேர்ந்து சுரக்காய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அப்புறமா குழம்பு கலக்கி வச்சுக்கலாம். இந்த உப்பு போட்டு அந்த தண்ணி பதமே போதும். ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். அப்புறமா குழம்பு கலக்கி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நீ அரைச்சி வச்சு மசாலாவை கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது. தட்டைப்பயிறு வேகறதுக்கு சுண்டி வர்றப்ப கரெக்டாக இருக்குது. தட்டைப்பயிறு நீங்கள் ஊற வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லைன்னா பாதி வேக்காடு வேக வச்சுட்டு கூட இந்த மாதிரி தாளிச்சு பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். புளி வேணுன்னா நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் தக்காளி ஜாஸ்தியாக போட்டதுனால புளி சேர்த்துல. உங்களுக்கு புளிப்பு வேணுன்னா கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்குங்க. நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சொரக்காய் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா கால் வீக்கம் உள்ளவங்கெல்லாம் அடிக்கடி சொரக்காய் சேர்த்துனா கால் வீக்கம் குறையி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.